கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி கால்டுவெல் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பகுதியில் இரண்டாம் பாகத்தை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதல் பாகத்தில் ஏழ்மையில் எதிர்நீச்சல் அடித்து குடும்பத்தை இளம் வயதிலேயே காப்பாற்றியதையும், மிஷனரி பணிக்கு தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்ததையும், நற்செய்தியை பரப்பும் அமைப்பை ஏற்படுத்தினதையும், ஆலய பணியை செய்த காரியங்களையும் பார்த்தோம். இரண்டாம் பாகத்தில் நம்முடைய தமிழுக்கு அவர் ஆற்றிய தொண்டையும், தமிழை உலகமறியச் செய்ததையும், அதோடு கால்டுவெல் அவர்களின் இறுதி காலங்களையும் பற்றி நாம் காணலாம். ஆம், தமிழ் மொழியையும் இணைமொழிகளையும் ஆராய்ந்து திராவிட மொழிகளின் ஒப்பற்ற இலக்கணம் என்ற அரிய நூலை எழுதினார். சுமார் 130 ஆண்டுகள் மேலாகியும் கூட இன்னும் அந்நூல் படிப்பவர்களுக்கு வழிகாட்டியாகவே உள்ளது. இந்நூலை 1944 மீனாட்சி சுந்தரனார் அவர்களும், 1955 புலவர் கா. கோவிந்தன் அவர்களும் அந்த அரிய நூல் கிடைப்பதற்கு அரிதாக இருந்தபடியால் அந்நூலை மறுபதிப்பு செய்தனர். டாக்டர் கால்டுவெல் தமிழுக்கு செய்துள்ள தொண்டுகளை நினைவுகூரும் வகையில் இரண்டாம் உலக தமிழ் மாநாடு சென்னையில் 1968ஆம் ஆண்டு நடைபெற்ற பொழுது தமிழக அரசு அவரது சிலையை மெரினா கடற்கரையில் நிறுவி பெருமை செய்துள்ளது. அவருடைய ஊழியத்திற்கு அவருடைய மனைவியின் பங்கு அளப்பெரியது. 1819ஆம் ஆண்டு நாகர்கோவில் பகுதிக்கு இங்கிலாந்திலிருந்து மிஷனரியாக வந்து தங்கிய சார்லஸ் மார்ட் அவர்களின் மூத்த மகளாகிய எலைசா மால்ட் அம்மையாரை 1844 மார்ச் 20ஆம் நாள் திருமணம் செய்து கொண்டார். அந்த அம்மையாரும் இவரது நற்செய்தி பணியில் தோள் கொடுத்து இணைந்து பணியாற்றியது பாராட்டுக்குரியது. இப்பொழுது கால்டுவெல் அவர்கள் நம்முடைய தமிழுக்கு செய்த அளப்பெரிய பங்கு என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். உலக வரலாற்றை மாற்றி அமைத்ததில் நூல்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. கால்மார்க்சின் மூலதனம் எனும் நூல் அவ்வகையில் அனைவராலும் போற்றப்படும் நூலாக உள்ளது. அதுபோல தமிழ் வரலாற்றில் மிக பெரும் மறுமலர்ச்சியை உண்டாக்கிய நூல் எனில் அது ராபர்ட் கால்டுவெல்லின் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கம் என்னும் நூலாகும். அந்த நூலையும் அதன் ஆசிரியரான கால்டுவெல்லையும் மதிப்பதற்கு காரணம் தமிழர்களின் உள்ளத்திலும் உலக அளவில் தமிழ் பற்றி ஆராய்ந்த அறிஞர்களின் உள்ளத்திலும் புதிய வெளிச்சத்தை அந்நூல் பாய்ச்சியமையே ஆகும். அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த கால்டுவெல் தமது 24வது வயதில் மத போதகராக லண்டன் சமய பரப்பு கழகத்தின் சார்பாக சமய பணிக்கு என 1838 அன்னை மேரி என்னும் கப்பலில் ஏறி இந்தியாவுக்கு பயணம் செய்தார். கடலில் பயணம் செய்தபோது இவர் ஏறி வந்த கப்பல் மீது பிரெஞ்சு கப்பல் ஒன்று மோதி சிதைந்தது. பலர் மடிந்தனர், சிலர் உயிர் பிழைத்தனர். பழுதற்ற கலத்தை பலிமத் என்னும் துறைமுகத்தில் செப்பனிட்டனர். தென்னாப்பிரிக்கா வழியாக கப்பல் வரவேண்டியிருந்ததால் 4 மாத பயணம் செய்து சென்னை மாநகர் வந்தடைந்தார். அவ்வாறு வரும்போது CP brown என்னும் குடிமைப்பணி அதிகாரியுடன் நட்பு கொண்டார். அவர் முன்பே ஆந்திராவில் பணிபுரிந்ததால் தெலுங்கு, வடமொழி அறிந்திருந்தார். அவர் வழியாக கால்டுவெல் தமிழ் மொழியை மட்டுமல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற பிற திராவிட மொழிகளையும் கற்றார். திராவிட மொழிகளுக்கிடையில் உள்ள ஒற்றுமைகள் குறித்து ஆய்வு செய்தவர். அதன் பயனாக திராவிட மொழிகள் என்னும் சொல்லாக்கத்தை முதன் முதலில் உருவாக்கி உலகுக்கு அறிமுகம் செய்தவர். அத்துடன் தமிழ் மொழி செம்மொழி என முதல் குரல் கொடுத்த தமிழர் பரிதிமாற் கலைஞர் என்றால் தமிழ்மொழி செம்மொழி என்று முதலில் முழக்கமிட்ட வெளிநாட்டவர் அறிஞர் ராபர்ட் கால்டுவெல் தான். பரிதிமாற் கலைஞர் தமிழ்மொழி செம்மொழி என 1887ஆம் ஆண்டு குரல் கொடுத்ததற்கு 30 ஆண்டுகளுக்கு முன்பே 1856ஆம் ஆண்டில் அறிஞர் கால்டுவெல் தாம் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஒப்புமை காண்பித்திட இயலாத உயர்வெறும் நூலில் திராவிட மொழிகள் அனைத்திலும் உயர்தனி செம்மொழியாய் நிலைபெற்று விளங்கும் தமிழ் தன்னிடையே இடம்பெற்றிருக்கும் சமஸ்கிருத சொற்களை அறவே அகற்றிவிட்டு தனித்து உயிர் வாழ்வதோடு அவற்றின் துணையை ஒரு சிறிதும் வேண்டாமல் வளம் பெற்று வளர்வதும் இயலும் என்னும் வரலாறு போற்றும் மகத்தான உண்மையையும் நிலைநாட்டியவர். அதன் மூலம் செம்மொழி தமிழின் மேன்மையையும் உலகறியச் செய்தவர். பின்னர் நெல்லை பேராயராக பொறுப்பேற்று பன்னூறு ஓலைச்சுவடிகளையும் சங்ககால தமிழ் இலக்கியங்களையும் பயின்றவர். புதைபொருள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு பாண்டியர் காலத்திற்கு சொந்தமான கயல் சின்னம் பொறிக்கப்பட்ட நாணயங்களை கண்டுபிடித்தவர். நெல்லை வரலாற்று ஆய்வு செய்து தமது ஆய்வுகளின் அடிப்படையில் திருநெல்வேலி சரித்திரம் எனும் பெயரில் நெல்லை வரலாற்றை நூலாக எழுதியவர். சென்னையில் தங்கி 3 ஆண்டுகள் தமிழை கற்றுக்கொண்டு அங்கிருந்து திருநெல்வேலிக்கு கால்நடையாகவே பயணம் மேற்கொண்டார். இந்த மண்ணையும் மக்களையும் அறிந்து கொள்ளும் பொருட்டு அவர் தேர்ந்தெடுத்த இந்த பயணம் தமிழர் வாழ்க்கை முறை மீது அவருக்கு பேரார்வத்தை ஏற்படுத்தியது. திருநெல்வேலியில் உள்ள இடையன்குடியில் வசிக்கத் தொடங்கிய கால்டுவெல் சமய பணியோடு தமிழ் பணியையும் தொடர்ந்தார். திருநெல்வேலியில் பணியாற்றிய காலத்தில் திருக்குறள், சீவக சிந்தாமணி, நன்னூல் ஆகிய நூல்களை கற்றுணர்ந்தார் கால்டுவெல். தமிழில் உள்ள கிறிஸ்தவ மத பிரார்த்தனை நூலையும் புதிய ஏற்பாட்டையும் திருத்தி வெளியிட்ட குழுவில் உறுப்பினராக இடம்பெற்றார். வடமொழியை தேவபாஷை என உயர்த்தியும் தமிழை நீசபாஷை என தாழ்த்தியும் தமிழ் இலக்கியங்கள் யாவும் வடமொழி வழி வந்தவை என நேராகவும் உரைகளின் வழியாகவும் வடமொழி சார்பார்கள் பதிவு செய்தனர். இக்காலகட்டத்தில் தமிழர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டி மொழித்துறையிலும் அரசியல் துறையிலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய நூல் கால்டுவெல்லின் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். தமிழ் மொழி மிகச்சிறந்த செவ்வியல் மொழி எனவும் தமிழ் சொற்கள் செம்மொழிகளான கிரேக்கம், லத்தீனில் இடம்பெற்றுள்ளன எனவும் தமிழ் மொழியிலிருந்து பிறந்தவையே தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு மொழிகள் எனவும் இவையாவும் ஒரே குடும்பத்தைச் சார்ந்தவை எனவும் திராவிட மொழிகளை திருந்திய மொழிகள், திருந்தாத மொழிகள் என இருவகைப்படுத்தியும் தம் ஆய்வு முடிவுகளை கால்டுவெல் வெளிப்படுத்தியவர். இதுநாள் வரை தமிழ் பகைவரால் தமிழ் மீது பூசி மெழுகியிருந்த அழுக்குகளை துடைத்து பளிச்சென தமிழனின் பெருமையை ஒளிவரச் செய்ததால் கால்டுவெல் பெருமகனாரை தமிழ் உலகம் என்றும் போற்ற கடமைப்பட்டுள்ளது. கால்டுவெல் தமிழகத்தின் ஏறத்தாழ 53 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழ் மொழி வரலாறு, சமூக முன்னேற்றம், சமய வளர்ச்சிக்கு பாடுபட்டதால் அவரின் வரலாறு அனைவராலும் அறியத்தகுந்த வரலாறாக அமைந்துள்ளது. கால்டுவெல்லின் பணிகளுள் தலையாய போற்றப்பட்டது திராவிட மொழி குடும்பம் குறித்த அவரது ஆய்வுகளே. இந்தியாவில் உள்ள மொழிகள் அனைத்தும் வடமொழி குடும்பத்தைச் சேர்ந்ததே என்னும் கருத்து வலுப்பெற்றிருந்த காலம் அது. 1838 கிழக்கிந்திய கம்பெனியைச் சேர்ந்த பேராசிரியர் எல்லிஸ் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 4 மொழிகளுக்கு இடையே உள்ள தொடர்பை சுட்டிக்காட்டி இவை நான்கும் ஒரு தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று கூறினார். சென்னையில் உள்ள எல்லிஸ் சாலை இவரது பெயராலேயே அமைந்துள்ளது. இவரை தொடர்ந்து கிறிஸ்தவ லாசர், William Carey, Stephen Watson போன்ற பலரும் தமிழ், மலையாளம் போன்ற மொழிகள் தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்றும் வட இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்டவை என்றும் நிறுவ முயன்றனர். பண்டைய தமிழ் சொற்களை பழங்கன்னட சொற்களோடு பண்டைய தெலுங்கு சொற்களோடு ஒப்பிட்ட கால்டுவெல் நூற்றுக்கணக்கான இயற்சொற்களின் வேர்கள் இம்மூன்று மொழிகளிலும் ஒன்றுபட்டிருப்பதை கண்டார். ஐரோப்பிய மொழி நூல்களில் உள்ள ஆராய்ச்சி முறைகளின் துணையோடு தென்னிந்திய மொழிகளை ஆராய்ந்தார் கால்டுவெல். 15 ஆண்டுகள் ஆராய்ச்சியின் முடிவில் தென்னிந்திய மொழிகளின் இலக்கண கூறுகளும் சொல்லாக்க முறைகளும் அடிப்படையான ஒற்றுமை உடையதாக விளங்குவதாக கண்டார். தென்னிந்திய மொழி குடும்பத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, குடகு ஆகிய 6 மொழிகளை திருந்திய மொழிகள் என்றும் துதம், கோதம், கு, கோண்ட், பிராகுய் உள்ளிட்ட மொழிகளை திருத்தமடையாத மொழிகள் என்றும் வகைப்படுத்தினார். இம்மொழிகளை திராவிடம் என்னும் பெயரால் அழைத்தார். இந்திய மொழிகளில் திராவிட மொழிகள் ஒரு தனி குடும்பத்தைச் சார்ந்தவை என்றும் அவை இந்தோ ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையவை அல்ல என்றும் பல்வேறு சான்றுகளோடு நிறுவினார். தனது ஆய்வை 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற தலைப்பில் நூலாக வெளியிட்டார். திராவிட மொழிக்கே உரித்தான கூறுகளை தமது நூலில் விளங்கியுள்ள கால்டுவெல் பெயர்களை உயிர்த்திணை என்றும் அஃறிணை என்றும் திராவிட இலக்கண ஆசிரியர்கள் வகுத்த முறை உலகத்தில் வேற எந்த மொழி நூலிலும் காணப்படாத சிறந்த முறை என்றும் போற்றியுள்ளார். தென்னிந்திய மொழிகளுள் மலையாளம் தமிழோடு நெருங்கிய தொடர்புடையதாக வழங்கி வந்ததாகவும் பின்னாளில் வடமொழி சொற்களை தழுவிய காரணத்தால் முற்கால மலையாளத்திலிருந்து வேறுபட்டு வழங்கலாயிற்று எனவும் குறிப்பிடும் கால்டுவெல் அவ்வாறே தெலுங்கும் கன்னடமும் வடமொழி சொற்களை அளவின்றி ஏற்று வழங்கத் தொடங்கியதால் இரு மொழிகளும் வடமொழி உதவியின்றி தனித்தியங்கும் ஆற்றலை இழந்துவிட்டதாக கூறுகின்றார். தமிழ் நூல்களை இயற்றிய புலவர்கள் இயன்றவரை தமிழ் சொற்களையே நூல்களில் கையாண்டதாலும் இன்றியமையாத வடமொழி சொற்களை ஏற்கும் போதும் அவற்றை தமிழுக்கேற்ற வகையில் மாற்றியமைத்து வழங்கி வந்ததாலும் இன்றளவும் தமிழ் மொழி அதன் திறம் குன்றாது வழங்கி வருகிறதெனவும் தமிழில் இன்று வழங்கும் வடமொழி சொற்களை அகற்றினாலும் தமிழ் தனித்து இயங்க வல்லதென்றும் தனது ஆராய்ச்சியில் நிறுவியுள்ளார். கால்டுவெல் ஒப்பிலக்கணம் எழுதிய காலத்தில் இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்ப தவிர்த்த ஏனைய மொழி குடும்பங்களில் ஒப்பியல் ஆய்வு போதிய அளவு வளர்ச்சியடையவில்லை. மேலும் ஒலியியல் ஆய்வு கால்டுவெல்லின் காலத்தில் அறிவியல் கண்ணோட்டத்துடன் மிகுந்த வளர்ச்சியை பெறவில்லை. இவ்வாறு ஒப்பியல் ஆய்வும் ஒலியியல் ஆய்வும் மிகவும் பின்தங்கியிருந்த காலத்தில் குறைந்த வசதிகளோடு சிறந்த ஆய்வை அவர் மேற்கொண்டு பல அரிய செய்திகளை வெளிக்கொண்டு வந்தார் என்பதுதான் அவரது பெரும் முயற்சியின் தனிச்சிறப்பு. அவருடைய இறுதி நாட்கள். ஒரு முறை அவர் இங்கிலாந்து சென்றிருந்த போது அங்கிருந்த அவரது உறவினர்களும் நண்பர்களும் இங்கிலாந்திலேயே தங்கிவிடும்படி வற்புறுத்தினார்கள். அதற்கு கால்டுவெல், இத்தனை காலமாக இந்தியர்களுக்காகவே வாழ்ந்தேன், அவர்களோடு ஒன்றி இருந்தேன், இன்னும் உயிருள்ள அளவும் அவர்களுக்காகவே உழைப்பேன், அது மட்டுமல்ல அவர்களுடைய நாட்டிலேயே உயிரை துறப்பேன் என்று உணர்ச்சி பொங்கச் சொன்னார் என்றால் அவர் தமிழ் மக்களை எவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்பதை எண்ணி பாருங்கள்.
அவர் 50 ஆண்டு காலம் தமிழ் மண்ணில் வாழ்ந்தார். அதில் 42 காலங்கள் இடையன்குடியிலேயே தங்கி இடையன்குடியை மையமாக கொண்டு நற்செய்தி பணியாற்றினார். சரீர பலவீனம் காரணமாக ஊட்டியில் சில மாதங்கள் ஓய்வில் இருந்தார். தன்னுடைய 77வது வயதில் 1891ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28 தான் நேசித்து சேவித்த இயேசுவோடு இணைந்து கொண்டார். அவரது சரீரம் இடையன்குடி கொண்டு வரப்பட்டு அவர் கட்டிய ஆலயத்தின் பீடத்திற்கண்டையில் அடக்கம் செய்யப்பட்டு டாக்டர் ரா பி சேதுப்பிள்ளை சொன்னது போல கால்டுவெல் இடையன்குடியை தனது சொந்த ஊராக்கி கொண்டார். அவர் மறைந்தாலும் அவரது புகழ் நிலைத்து நிற்கிறது. அவர் தனக்கென கட்டிய வீடு 17/2/2011 அன்று தமிழறிஞர் கால்டுவெல் நினைவு இல்லமாக அப்போதைய தமிழக முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்டு திறக்கப்பட்டது. அங்கே அவரது மார்பளவு சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் பழமையான கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளி, தூத்துக்குடி மேற்கே கால்டுவெல் கல்லூரி ஆகியவை இன்றும் அவரது புகழை பறைசாற்றுகிறது. 2014ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் நாள் மிஷனரி ராபர்ட் கால்டுவெல் அவர்களின் 200வது பிறந்த நாள் நிறைவு ஆண்டு தமிழக முதலமைச்சர் கால்டுவெல் அவர்களின் இப்பிறந்த நாளை அரசு விழாவாக எடுக்க முடிவு செய்தார். அப்படிப்பட்டவரை நாம் முன்மாதிரியாக அவரை நினைத்து கொண்டு முன்னேறுவோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் 12:26. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.